ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் தேவிப்பட்டினம் ரவிச்சந்திரன். இப்போ எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபார காட்டுக்கு தாங்க. ஒரு வீட்டுக்கு பாருங்கள் எவ்வளோ அங்கேருந்து 1 கிலோமீட்டர் இருக்கும் போலுங்க. அந்த வீட்டிலேருந்து இப்போ கொஞ்சம் தூரம் வந்து சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு தான். பாருங்கள், இங்கே பாருங்கள். அதுவும் அவங்க வீடு பார்த்தீங்கன்னா காப்பி தோட்டத்துக்குள்ளே உள்ள தள்ளி இருக்குது. ஓகேவா? அதை நம்ம இப்போ இடையில இடையில வர்ற வீடு தான். அந்த சரி ஏதாவது ஒரு 2-3 மாதத்துக்கு ஒருக்கா வந்தாலும் என்னத்தையாவது நமக்கு வியாபாரம் கொஞ்சம் எடுத்து வச்சுருப்பாங்க அப்படின்ட்டு வந்தேன். பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆகலை ரவி அண்ணா இருக்கும்போது இன்னும் அடுத்த ட்ரிப் வரும்போது நான் எடுத்து வைக்க அப்படின்ட்டாங்க. இங்கே பாருங்கள், இதுதான். இன்னொன்று என்னென்னு கேட்டுங்க, நிறைய பேர் நேற்று ஒரு வீடியோஸ் போட்டிருந்தேன், லென்த் வீடியோ தான். கமெண்ட் பண்ணிருந்தாங்க நிறையா பேர். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது உண்மையான நான் சொன்ன வீடியோ தான். என் பசங்க, ஓகேவா? அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னடா ரவியா நடக்க மாட்டாமல் வர்றோம் அப்படின்னு நினைக்கிங்களா? அப்படி இல்லைங்க. இந்த காலில் பித்த வெடிப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. அதான் காலில் தெரியுதா என்னன்னு தெரில. நிறைய பேர் இல்லை ஏமாற்ற சும்மா சொல்லுவாங்க கூட நினைப்பாங்க. அப்புறம் தெரியுதா என்னன்னு தெரில. பித்த வெடிப்பு மாதிரி இருக்குது. அதான் அந்த கல் மிதிக்க ரொம்ப வலிச்சிடுறது. அதான் ஓகேவா? இன்னொன்று பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஒரு 3 மணி ஆச்சு. எல்லோரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு நினச்சிருப்பாங்க. நான் சாப்பிட்டாச்சுங்க. ஓகேவா? இன்றைக்கி ஹோட்டல் இருந்துச்சு. எங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழியாடி. கோழியாடிலேருந்து உள்ளே கொஞ்சம் தூரம் தள்ளி. அப்போ இன்னொன்று விஷயத்துக்கு வருவோங்க. நானும் இந்த கால் பித்த வெடி போல இந்த கல் பார்த்தீங்கன்னா பாருங்க, நிறைய கல்லாக இருக்கும் பாருங்க. இந்த கல் இருக்கனால பித்த வெடி போல குத்த அந்த செருப்புக்கு மேலே தான் செருப்பு போட்டிருக்கேன். இருந்தாலும் அது மேலே குத்துனாலும் வலிக்க தான் செய்யுது. சரி விஷயத்துக்கு வருவோம். இதாங்க காப்பி தோட்டம். காப்பி தோட்டத்துக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கேன். அவங்க வீடு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து பக்கத்து வீடு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். பட் இப்போ பழைய வீடுகள் பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டருக்கு ஒரு அரை கிலோமீட்டருக்கு உள்ளே தள்ளி தான் இருக்கும் ஒத்த வீடாக. ஓகே, அவங்களே பார்த்திங்கன்னா காரில் இல்லை பைக் வச்சுட்டு வந்து ஏதாவது பொருள் வாங்கிட்டு போவாங்க. மெயின் ரோட்டுக்கு வரணும்னா. சரி விஷயத்துக்கு வருவோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று என் பையங்களை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது கேட்ரிங்லாம் போய் எனக்கு ஏதாவது நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு. அது உண்மைதான். ஓகேவா? நான்லாம் நிறையா பேர் கமெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அது உண்மையாக பொய்யான்னு கூட நிறையா பேர் நினச்சிருப்பாங்க. அது உண்மை தான். ஓகேவா? பொய்யெல்லாம் நம்ம வீடியோவில் சொல்லவே மாட்டாங்க. அப்பா இங்கே பாருங்க, எங்கே வந்திருக்கோம் பாருங்க. சரி அது முடிஞ்சோம்னா இன்னும் கொஞ்சம் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் போய்கிட்டு தான் இருக்கேன். அதாவது அதேமாதிரி பார்த்திங்கன்னா என்னுடைய செல்வமும் கொஞ்சம் அதான் கொஞ்சம் தச்சு பிறக்கி கொடுக்குறதுனால தான் இங்கே லைஃபு ரன்னிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ என்னோடய தலையில் என்னோடய வலை மட்டும் தெரியுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க பாத்திரம் கொஞ்சம் பாத்திரம் கொஞ்சம் ஒரு பேசனு கப்பு கொஞ்சம் பேசன்லாம் போயிடுச்சு. பேசனு கொஞ்சம் டப்பாலாம் போயிடுச்சு. கொஞ்சம் பக்கெட் இருக்கும், கொஞ்சம் கப்பு இருக்கும் நினைக்கிறேன். தெரியுதா என்னன்னு தெரில. ஓகேவா?
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரு அதாவது நம்ம வீடியோஸ் போட்டு நான் வாட்டில் டான்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம ஃபேமிலியோட சப்போர்ட்டு இருக்குது. நீங்கள் வீடியோ போடாதீங்க, எடுக்காதீங்க, யூடியூப் தொடங்க வேண்டாம் அப்படி இப்படின்னு ஏதாவது பசங்களோ இல்லைங்க செல்வமோ யாராவது சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம தொடங்க முடியாது. அப்போ கண்டிப்பாக நம்மளுடைய ஃபேமிலி சப்போர்ட் நமக்கு இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சேனல்லையும் பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு நான் எப்படி ஒத்தையில் வந்து ரன் பண்ணி இருக்கணும், அதே மாதிரி தான் என்னுடைய சேனல். அது எல்லாருக்கும் நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். என் சேனலை முன்னோட்டு கொண்டு போகிறதுக்கு நான் மட்டும்தான், சரிங்களா? அதாவது ஃபேமிலியில் பழக்க வழக்கங்கள் ஒன்று ரெண்டு பேர், அதேமாதிரி இந்த மகேஷ் பூமி அண்ணா இவங்கெல்லாம் இப்படி ஒன்று ரெண்டு பேர் வந்து நடித்து கொடுத்தாலுமே அவங்க வந்து நம்ம பெர்மனெண்ட்டாக ஆக்க முடியாது. ஏன்னா அவங்கவுங்க பிழப்பு பார்க்கணுங்க. நம்ம என்ன காசாக கொடுக்குறோம், அதுவும் இல்லை. எப்படி நம்மளாக முன்னோட்டு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எப்படியோ கொண்டு போய்கிட்டு இருக்கோம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ தூரம் நினப்பு எல்லோரும் நினச்சிருப்பாங்க, என்னடா இவ்வளோ தூரம் போயிட்டுமே ரவி அண்ணனுக்கு வியாபாரம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி அவங்க வீட்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு நிறைய வியாபாரம், ஒரு 500 ரூவா வியாபாரம் இருந்தாலும் சரி, அதாவது வயநாட்டிலே ஒரே ஒரு வீட்டில் மட்டும்தாங்க என்கிட்ட காசே வாங்க மாட்டாங்க, அந்த வீடு தான். ஏன்னா 1 கிலோமீட்டர் நம்ம வீட்டுக்கு நடந்து வர்றாங்க அப்படின்னு நினச்சிட்டு கொடுக்காங்களோ என்னமோ. 500 ரூவாய்க்கு இருந்தாலும் சரி, 1000 ரூபாய்க்கு இருந்தாலும் சரி, 10 ரூபாய்க்கு இருந்தாலும் சரி, 50 ரூபாய்க்கு இருந்தாலும் சரி, எவ்வளோ நாளும் கொடுத்துட்ருவாங்க. அந்த சேச்சி ஒரு அம்மச்சி, அவங்க பையங்களாக இருக்காங்க, எல்லாருமே கொடுத்துட்ருவாங்க. வேண்டாம் ரவி, நான் காசே வாங்க மாட்டாங்க. காசு கொடுத்தாலும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், பாவம் நீங்களும் பிழைக்க தானே இப்படி அலையிறீங்க, சாப்பாடுக்கு வயிற்று பிழைப்புக்கு தானே இப்படி அலையிறீங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லி வாங்க மாட்டாங்க அந்த சேச்சி. பட் அவங்க வீடியோ காமிக்க நினச்சாலும் என்னமோ நினச்சிக்கிடுவாங்க அப்படின்ட்டு தான் எதுக்குடா வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா 1 கிலோமீட்டர் கூட உள்ளே வேறு இருக்குது. ஆனால் பார்த்தா வீடியோ எடுத்து என்ன நினைப்பாங்களா? அதுக்கடுத்து கொஞ்சம் தூரம் வந்து தள்ளி வந்துட்டு தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். ஓகேவா? இன்னும் பாருங்கள், இன்னும் மெயின் ரோடு வந்த பாடில்லைங்க.